மகரவிளக்கு அல்லது மகரஜோதி தரிசனம் 2026. மகரவிளக்கு உற்சவம் நடைபெறும் தேதி ஜனவரி 14, 2026 புதன்கிழமை மாலை. ஏன் ஜனவரி 14? மகர மாதம் ஜனவரி 14ஆம் தேதி மாலையே தொடங்குகிறது. மகரஜோதி தரிசனம் மாலை 6 மணிக்குப் பிறகே நடைபெறும். ஆகையால் ஜனவரி 14ஆம் தேதியன்றே மகரவிளக்கு மற்றும் மகரஜோதி தரிசனம் நடைபெறும். அப்படியென்றால் ஜனவரி 15? தமிழ் பஞ்சாங்கப்படி சூரிய உதயத்தை அடிப்படையாக கொண்டு ஜனவரி 15, 2026 தான் தை 1 அல்லது தைப்பொங்கல். அதனால் மகரவிளக்கு மற்றும் மகரஜோதி ஜனவரி 14 மாலை, தைப்பொங்கல் ஜனவரி 15 காலை. கூடுதல் தகவல்: திருவாபரண பெட்டி ஊர்வலம் ஜனவரி 12. கோவில் திறந்திருக்கும் நாள் ஜனவரி 20 வரை. பக்தர்கள் தரிசனம் ஜனவரி 19 இரவு வரை. சுவாமியே சரணம் ஐயப்பா.